என் அண்ணிக்கு ஒரே ஒரு சகோதரி இருந்தாள். அவள் அண்ணியுடன் என் அண்ணனின் வீட்டில் தங்கி படித்து கொண்டிருந்தாள். நானும் அங்கேயே தங்கி தொழில் செய்து கொண்டிருந்தேன். சூழ்நிலைகள் அப்படி அமைந்தன. எனக்கு அண்ணியின் சகோதரி மீது காதல் வந்தது. ஒரு நாள் நான் அவள் அறைக்குள் சென்று அவளிடம், என் பெயர் அஸ்வின், எனக்கு இருபத்தி நான்கு வயதாகிறது. நான் சொந்தமாக தொழில் செய்கிறேன். என் குடும்பத்தில் இரண்டு அண்ணன்மார்கள், ஒரு சகோதரி மற்றும் தாய் தந்தை உள்ளனர். என்னை தவிர மற்ற அனைவருக்கும் திருமணம் முடிந்துவிட்டது. நான் தான் கடைக்குட்டி. என் பெற்றோர்கள் மும்பையில் வசிக்கிறார்கள். நான் ஜெய்ப்பூரில் என் இரண்டாவது அண்ணன் அண்ணியுடன் வசிக்கிறேன். என் இரண்டாவது அண்ணன் அஜித் நகரில் புதிதாக ஒரு டூ பிஹெச்கே வீட்டை கட்டியுள்ளார். அஜித்துக்கு திருமணமாகி ஒரு வருடம் ஆகிறது. அவருக்கு கிராமத்தில் திருமணம் நடந்தது. ஆனால் அண்ணி படித்தவர். அவர் மிகவும் அழகாக இருப்பார். மிகவும் வெட்கப்படுபவர். அவரது குணம் மிகவும் நல்ல குணம். என் அண்ணியின் பெயர் ஆல்கா. நாங்கள் இந்த வீட்டிற்கு ஆறு மாதங்களுக்கு முன்புதான் வந்தோம். இங்கே நான், என் அண்ணன் அண்ணி மற்றும் அண்ணியின் சகோதரி மோகினி ஆகியோர் வசித்து வந்தோம். மோகினியும் தன் சகோதரியைப் போலவே அழகானவள். அவள் இங்கிருந்துதான் பட்டப்படிப்பு படிக்கிறாள். மோகினி இருந்ததால் அண்ணனும் அண்ணியும் தங்கள் அறையிலும் மோகினி என் அறையிலும் அவளுக்கென்று தனியாக கட்டிலில் தூங்குவாள். எனக்கும் தனி கட்டில். நாங்கள் இருவரும் தனித்தனியாக இருந்தோம். அண்ணன் இல்லாத போது அவள் தன் அக்காவுடன் அவள் அறையில் படுத்துக் கொள்வாள். நாங்கள் மூவரும் சிரித்து பேசுவது, கேலி செய்வது என இருந்தோம். மோகினியின் மீது எனக்கு எந்த தவறான எண்ணமும் இல்லை. அனைவரும் மிகவும் கலந்து பழகினோம். ஒரு நாள் அதிகாலையில் அண்ணி என் அறைக்கு வந்தார். நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். அண்ணி சொன்னார், கேளுங்கள் அஸ்வின், மோகினிக்கு விபத்து நேர்ந்து விட்டது. அவள் போன் செய்தாள். அவளை அழைத்து வாருங்கள். நான் மோகினியிடம் பேசினேன். அவள் அழுது கொண்டே தான் ஸ்கூட்டியில் இருந்து விழுந்து விட்டதாக சொன்னாள் என்றார். நான் உடனே என் காரில் அவளை அழைத்து வர சென்றேன். அவள் கை கால்கள் சிராய்த்து போயிருந்தன. இந்த சம்பவம் அதிகாலையில் நடந்தது. அதனால் அப்போது எந்த மருத்துவமனையும் திறந்திருக்கவில்லை. மெக்கானிக் கடையும் திறந்திருக்கவில்லை. நான் அவளை வீட்டிற்கு அழைத்து வந்தேன். ஸ்கூட்டியை அருகிலிருந்த ஒரு கடைக்காரர் வீட்டில் நிறுத்தி வைத்தேன். உண்மையில் அவள் ஜாக்கிங் செய்ய பூங்காவிற்கு செல்வாள். அதிகாலையில் அங்கேதான் அவளது யோகா வகுப்பும் நடக்கிறது. அதனால் ஸ்கூட்டியில் தான் செல்வாள். நான் அவளை வீட்டிற்கு அழைத்து வந்தபோது அண்ணி பார்த்தார். அவளது இரண்டு கை கால்கள் சிராய்த்து போயிருந்தன. முழங்காலில் காயம் ஏற்பட்டிருந்தது. பிறகு அண்ணி அவளது முழங்கால்களை டெட்டால் கொண்டு சுத்தம் செய்ய தொடங்கினார். அவளுக்கு எரிய ஆரம்பித்தது. மோகினி அழுது கொண்டே, போடாதே அக்கா, ரொம்ப எரிகிறது என்று சொன்னாள். அவள் மருந்து போடுவதை தடுக்க ஆரம்பித்தாள். அழவும் ஆரம்பித்தாள்.
அண்ணி அவளை கட்டிலில் படுக்க வைத்து, அஸ்வின் உன் கையை பிடித்து கொள்வான், பார்க்கலாம் நீ எப்படி மருந்து போடாமல் இருக்கிறாய் என்று சொல்லி என் அண்ணி என்னிடம், அஸ்வின் மோகினி கையை பிடித்து கொள்ளுங்கள் என்றார். நான் கவனமாக அவளது கையை பிடித்து கொண்டேன். அவளது தலைப்பக்கமாக இழுத்தேன். அண்ணி அவளது கால்களை பிடித்து மருந்து போட ஆரம்பித்தார். அவள் மிகவும் கத்தி கொண்டிருந்தாள். நான் அவளது வாயின் மீது கையை வைத்து கத்தாதே என்றேன். அவள் என் கையை கடித்து விட்டாள். நான் விளையாட்டாக, அமைதியாக இரு, அண்ணி மருந்து போடட்டும், கத்தாதே, இல்லையென்றால் வாயில் எதையாவது வைத்து வாயை அடைத்து விடுவேன் என்று சொன்னேன். பிறகு அண்ணி அவளது கைகளை சுத்தம் செய்து கிரீம் போட்டார். பிறகு அண்ணி அவளுக்கு ஒரு வலி மாத்திரையை சாப்பிட கொடுத்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவளது வலி குறைந்தது. அவள் தூங்கிவிட்டாள். பிறகு அண்ணி தயாராகி ஒரு தன்னார்வ தொண்டு கூட்டத்தில் கலந்து கொள்ள புறப்பட்டார். அண்ணி போகும்போது என்னிடம், மோகினியை மருத்துவரிடம் அழைத்து சென்று அவளுக்கு சாப்பாடு கொடு என்று சொல்லிவிட்டு போனார். பிறகு அவள் பதினோரு மணிக்கு எழுந்தபோது நான் அவளுக்கு சாப்பாடு கொடுத்தேன். அவளது விரல்களும் பின்பக்கமாக சிராய்த்திருந்ததால் நான் என் கையால் அவளுக்கு ஊட்டிவிட்டேன். பிறகு நான் அவளை வண்டியில் உட்கார வைத்து அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கிளம்பினேன். எங்கள் வீடு வெளிப்பகுதியில் இருப்பதால் அங்கே அருகில் மருத்துவமனை எதுவும் இல்லை. சிறிது நேரம் கழித்து நாங்கள் போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டோம். உட்கார்ந்தே நிலைமை மோசமாகி விட்டது. அப்போது அவள் வீட்டிற்கு போகலாம் என்றாள். நான் என்ன ஆச்சு மோகினி என்று கேட்டேன். மோகினி ஒன்றுமில்லை, வீட்டிற்கு போகலாம், அவ்வளவுதான் என்றாள். நான் இப்போது போக்குவரத்து நெரிசல் என்றால் நான் என்ன செய்ய முடியும்? சற்று தூரத்தில் ஒரு மருத்துவமனை இருக்கிறது, அங்கு காண்பித்துக் கொள்ளலாம் என்றேன். மோகினி வேண்டாம், வீட்டிற்கு போகலாம் என்றாள். நான் அட என்ன நடந்தது சொல் என்றேன். மோகினி எனக்கு வயிறு வலி வந்துவிட்டது என்று சொன்னாள். நான் சிரிக்க ஆரம்பித்தேன். மோகினி என்னை அடித்து கொண்டே ஏன் சிரிக்கிறாய் என்றாள். நான் நான் வாங்கி வந்தால் சரியாக இருக்குமா என்று கேட்டேன். மோகினி சரி என்றாள். பிறகு நான் வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு அவளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துவிட்டு பிறகு நான் அவளை மருத்துவரிடம் காண்பித்தேன். மருத்துவர் அவளுக்கு கட்டு போட்டார். அவளது இடது கைகளில் அதிக காயம் இருந்ததால் அந்த கையை தொங்க விட்டார். பிறகு நாங்கள் மருந்து வாங்கி கொண்டு வீடு திரும்பினோம். மாலை நான்கு மணி ஆகியிருந்தது. அண்ணி வீட்டில் இல்லை. சில நாட்கள் இப்படியே சென்றது. அண்ணி வீட்டில் இருந்தால் அவர்தான் அவளை கவனித்து கொண்டார். இல்லையென்றால் நான் வீட்டில்தான் இருப்பேன். ஏனெனில் நான் வீட்டிலிருந்தே வேலை செய்வேன். ஒரு நாள் இரவு நாங்கள் இருவரும் தூங்குவதற்காக எங்கள் அறையில் படுத்து கொண்டோம். அப்போது திடீரென்று மோகினி அவள் என் அருகில் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாள். நான் இது என்ன என்று கேட்டேன். மோகினி சொன்னாள், நீ எனக்கு இவ்வளவு சேவை செய்தாயே, அதன் பரிசு இதுதான் என்று சொன்னாள். நான் சிரித்து கொண்டே, இவ்வளவு குறைவான பரிசை நான் வாங்க மாட்டேன் என்றேன். மோகினி அப்படியானால் வேறு என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு நான் எனக்கு உன் அன்பு வேண்டும், நான் உன்னை விரும்புகிறேன் என்றேன்.
மோகினி, நீ அதை நினைத்து கூட பார்க்காதே. என்னோட பழக ஒரு சிறப்பு மிக்கவர்களால் மட்டுமே முடியும். நான் அப்படியானால் நான் சிறப்பு மிக்கவன் இல்லையா என்று கேட்டேன். மோகினி, இருக்கிறாய், ஆனால் அவ்வளவு இல்லை என்றாள். நான் அப்படியானால் அவ்வளவு சிறப்பு மிக்கவனாக மாற நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். மோகினி, திருமணம் செய்ய வேண்டும் என்றாள். எனக்கு திருமணம் செய்துவிட்டு அதன் பிறகு காதலிப்பதுதான் பிடிக்கும் என்றாள். அப்போது நான் விளையாட்டாக, எனக்கு திருமணமாகவில்லை, என் அண்ணனுக்கு திருமணமாகிவிட்டது, அப்படியானால் அவரை நீ காதலிக்கிறாயா என்று கேட்டேன். நான் கேட்டேன், நீ எனக்கு மறைமுகமாக உன் காதலை சொல்கிறாயா என்று கேட்டேன். மோகினி, நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே என்றாள். நான் வெளிப்படையாக சொல் என்றேன். அப்போது அவள், முதலில் உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை, ஆனால் இப்போது நான் உன்னை பிடிக்கும் நிலைக்கு வந்துவிட்டேன் என்று சொன்னாள். நான் சிரித்து கொண்டே, நான் செத்தே போய்விடுவேன், இப்படி விளையாடாதே என்றேன். மோகினி, நான் விளையாடவில்லை, நிஜமாகவே நான் உன்னை காதலிக்கிறேன் என்றாள். நான் சிறிது நேரம் அமைதியாக இருந்தேன். பிறகு நான், பார் மோகினி, நாம் ஒரே வீட்டில் இருக்கிறோம். நமக்குள் இவ்வளவு நல்ல அன்பு இருக்கிறது, இவ்வளவு நன்றாக கலந்து மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நீ காதலித்தால் நம்முடைய வீடு, இவ்வளவு நல்ல குடும்பம் உடைந்துவிடும். பிறகு உன் வீட்டில் உள்ளவர்கள் நான் தான் உன் மனதை மாற்றிவிட்டேன் என்று நினைப்பார்கள் என்றேன். மோகினி, நான் உங்களை புரிந்து கொண்டேன் என்றாள். பிறகு அவள் அமைதியாக தூங்கிவிட்டாள். நான் எதுவும் பேசினாலும் அவள் பதில் சொல்லவில்லை. பிறகு சில நாட்கள் அவள் என்னிடம் பேசவில்லை. ஒரு இரவு நாங்கள் தூங்க சென்றோம். அப்போது நான், பார் மோகினி, இந்த காதல், இந்த லவ் எவ்வளவு ஆபத்தானது. நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தோம் முன்பு. இப்போது நான்கு நாட்களாக நீ என் மீது கோபமாக இருக்கிறாய் என்று சொன்னேன். மோகினி சிறிது நேரம் அமைதியாக இருந்த பிறகு, ஆனால் நான் என்ன செய்வது? நீ என் மீது அவ்வளவு அக்கறை காட்டியிருக்கிறாய், அதனால் எனக்கு உன் மீது காதல் வந்துவிட்டது. நீ என்னை திருமணம் செய்வாய் அல்லவா? என்னை ஏமாற்ற மாட்டாய் அல்லவா என்று கேட்டாள். நான் சத்தியம் செய்கிறேன், திருமணம் செய்தால் உன்னைத்தான் செய்வேன், இல்லையென்றால் வேறு பெண்ணை திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொன்னேன். சொல், இப்போதே உன் வீட்டினரிடம் திருமணத்தை பற்றி கேட்கவா என்று கேட்டேன். மோகினி, இல்லை, இப்போது வேண்டாம், இன்னும் சில நாட்களுக்கு பிறகு. முதலில் நான் என் அக்காவிடம் பேசிக் கொள்கிறேன், பிறகு நீ உன் அண்ணனிடம் பேசலாம் என்றாள். நான் அவளிடம், ஒருவேளை நீ மறந்து விடுகிறாய் என்று நினைக்கிறேன். உன் அக்கா இப்போது என் வீட்டு குடும்ப உறுப்பினர்தான். அதனால் நான் முதலில் என் அண்ணியிடம் கேட்டுக்கொள்கிறேன், நீ உன் அம்மா அப்பாவிடம் கேட்டுக்கொள் என்றேன். மோகினி, சரி, முதலில் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் என்றாள். அடுத்த நாள் நாங்கள் எழுந்தோம். இன்று நான் அண்ணியுடன் பேசுவதற்கு திட்டமிட்டேன். ஆனால் அண்ணனும் அண்ணியும் வேலையில் பிஸியாக இருந்ததால் பேச முடியவில்லை.
சில நாட்கள் அப்படியே கடந்து சென்றன. பிறகு ஒரு நாள் அண்ணன் வேலைக்கு சென்று விட்டார். பிறகு அண்ணி ஒரு முதியோர் இல்லத்திற்கு சேவை செய்ய சென்று விட்டார். நாங்கள் இருவரும் வீட்டில் தனியாக இருந்தோம். மாலையில் அண்ணனும் அண்ணியும் வீட்டிற்கு வந்துவிட்டனர். அடுத்த நாள் நான் அண்ணியுடன் திருமணத்தை பற்றி பேச முடிவெடுத்தேன். ஆனால் மோகினி, நானே அக்காவிடம் சொல்லிவிடுகிறேன், அவள் எங்கள் வீட்டில் சொல்லிவிடுவாள் என்றாள். உடனே மோகினி அண்ணியின் அறைக்கு சென்று, அக்கா ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றாள். அண்ணி, என்ன விஷயம் சொல் மோகினி என்றார். மோகினி சொன்னாள், எனக்கு அஸ்வின் அவர் மீது காதல் இருக்கிறது, நீங்கள் நம்ம வீட்டில் எங்கள் திருமணத்தை பற்றி பேசுங்கள் என்றாள். அதற்கு மோகினி அக்கா, இந்த காதல் செய்வதற்காகவா நீ இங்கே வந்தாய்? இதையா படித்து கொண்டிருந்தாய்? இந்த காதலுக்கு எனக்கு சம்மதம் இல்லை என்று சொல்லி அவளை கண்டிக்க தொடங்கினார். இருவருக்கும் இடையே பெரிய வாக்குவாதம் நடந்தது. மோகினி மிகவும் கோபக்காரியாக இருந்ததால் அவள் பதற்றமடைந்தாள். நான் கதவுக்கு வெளியில் இருந்து அவர்கள் இருவரின் சண்டையையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அண்ணி எங்கள் காதலை அடியோடு மறுத்துவிட்டார். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அண்ணியின் இத்தகைய வடிவத்தை பார்த்து மோகினி கோபப்படுவது எனக்கு தெரியும். ஆனால் அண்ணியை நான் இன்றுதான் முதல் முறையாக கோபத்துடன் பார்க்கிறேன். அண்ணி சொன்னாள், காதல் செய்வதற்கு உனக்கு இவன்தான் கிடைத்தானா? உலகத்தில் பையன்களுக்கு பஞ்சமா? அதற்காக நீ என்னுடன் சண்டை போடுகிறாயா? உனக்காக எல்லாவற்றையும் செய்த உன் சொந்த அக்காவுடன் சண்டை போடுகிறாயா என்றார். மோகினி, நீங்கள் என்ன செய்தீர்கள்? எனக்கு விபத்து நடந்தபோது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? நீங்கள் எவ்வளவு சேவை செய்தீர்கள்? நீங்கள் காலையிலேயே மீட்டிங்கிற்கு சென்று விடுவீர்கள். அதற்கு பிறகு என்ன? அதற்கு பிறகு யார் கவனித்துக் கொண்டது? சிறிது நேரம் மேலும் விவாதம் தொடர்ந்தது. பிறகு மோகினி அழுது கொண்டே வெளியே வந்தாள். அந்த நேரத்தில் அண்ணியுடன் பேசுவது சரியல்ல என்று நான் நினைத்தேன். நாள் முழுவதும் வீட்டில் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்ளவில்லை. அடுத்த நாள் நான் அண்ணனிடம் சொல்ல நினைத்தேன். ஆனால் அவர் இரண்டு நாட்களுக்கு பிறகு பதினைந்து நாள் பயணமாக வெளியே செல்ல வேண்டியிருந்தது. அதனால் அவருக்கு டென்ஷன் கொடுப்பது சரியல்ல என்று நான் கருதினேன். அவர் வேலைக்கு சென்று விட்டார். பகலில் நான் அண்ணியுடன் பேச சென்றபோது அவர் சுத்தமாக மறுத்துவிட்டார். அடுத்த நாள் அண்ணன் கிளம்பவிருந்த போது அண்ணி சொன்னாள், நீங்கள் மோகினியை வீட்டிற்கு அழைத்து போய்விடுங்கள், அவள் போதும் அளவுக்கு படித்து விட்டாள், இனி படிக்க மாட்டாள் என்றார். அதற்கு என் அண்ணன், ஏன் என்ன ஆயிற்று என்றார். அண்ணி, இனி எவ்வளவுதான் படிப்பது என்றார். அண்ணன், அட மோகினி இன்னும் நிறைய படிக்க வேண்டும், இப்போது நான் ட்ரிப்பு போகிறேன், வந்ததும் பேசுகிறேன் என்றார். பிறகு அண்ணன் சென்று விட்டார். அதனால் இன்று நான் தைரியத்தை வரவழைத்து அண்ணியுடன் பேசுவது என்று முடிவு செய்தேன். நான், அண்ணி உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றேன். அண்ணி, ஆமாம், எனக்கு எல்லாம் தெரியும், ஒரு விஷயத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். என் குடும்பத்தை சேர்ந்த எந்த பெண்ணின் திருமணத்தையும் இந்த வீட்டில் நடக்க விட மாட்டேன் என்றார். நான், உங்கள் குடும்பமா?
ஆனால் நான் நம்மை ஒரே குடும்பமாகத்தான் நினைத்தேன். எங்கள் குடும்பத்தில் என்ன தவறு நடந்தது? நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். என் கண்கள் கலங்கின. அண்ணி, என் வாழ்க்கைதான் வீணாகிவிட்டது. நான் வேறு யாருடைய வாழ்க்கையையும் வீணாக விடமாட்டேன் என்றார். நான், உங்களுக்கு என் மீதுதான் பிரச்சனை என்றால் என் குடும்பத்தை ஏன் இழுக்கிறீர்கள்? மோகினியை ஏன் வீட்டை விட்டு போக சொல்கிறீர்கள்? என் மீது பிரச்சனை என்றால் என்னிடம் சொல்லுங்கள், நானே வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறேன் என்றேன். பிறகு நான் என் அறைக்கு வந்துவிட்டேன். மோகினி எங்கள் பேச்சை கேட்டிருந்தாள். என் கண்களில் கண்ணீரை கண்டு அவள் கோபத்தில் அண்ணியின் அறைக்கு சென்றாள். நான் என் அறையின் கதவை பூட்டி கொண்டேன். அவர்கள் இருவரின் வாக்குவாதம் என் அறைக்கு மெல்லிய குரலில் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்போது எனக்கு என்ன ஆனதென்று தெரியவில்லை. நான் என் சாமான்களை எல்லாம் பேக்கிங் செய்ய ஆரம்பித்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு மோகினி அழுது கொண்டே என் அறைக்குள் வந்தாள். நான் சாமான்களை பேக்கிங் செய்வதை பார்த்து அவள் என் சாமான்களை மீண்டும் அலமாரியில் வைத்து விட்டாள். என்னை பிடித்து கொண்டு, அழாதே அஸ்வின், நான் இருக்கிறேன் என்று மோகினி என் கண்ணீரை துடைத்தாள். இதை பார்த்த அண்ணி கோபத்துடன், நீங்கள் இருவரும் இனி ஒரே அறையில் தூங்கவே கூடாது என்றார். நான் அவரை பார்த்துவிட்டு வெளியே சென்றேன். அண்ணி தன் தங்கையின் எல்லா சாமான்களையும் தன் அறைக்கு எடுத்து சென்றார். மாலையில் நான் வீட்டிற்கு வந்தபோது மோகினியின் முகத்தில் கன்னத்தில் அறைந்த தழும்பு இருந்தது. எனக்கு மிகவும் கோபம் வந்தது. என் மனதிற்குள் கோபத்தை அடக்கி கொண்டேன். மோகினியின் எல்லா சாமான்களும் என் அறையில்தான் இருந்தன. ஒருவேளை சாமான்களை பற்றி இருவருக்கும் சண்டை நடந்திருக்கலாம். அதில்தான் அண்ணி மோகினியை அடித்திருக்க வேண்டும். மோகினி என் அறையில் இருந்தாள். இரவில் நான் சாப்பிடவில்லை, மோகினியும் சாப்பிடவில்லை. அண்ணி மோகினியின் கையை பிடித்து இழுத்து கொண்டே, சாப்பிடவில்லையா, வா என் அறைக்கு என்றார். மோகினி அவரிடமிருந்து தன் கையை விடுவித்துக் கொண்டாள். அவரை தள்ளிவிட்டு என் அறைக்குள் வந்தாள். அண்ணி, அஸ்வின் இவளுக்கு என்ன மந்திரம் வைத்தானோ தெரியவில்லை, இவள் இப்படி என் பேச்சை கேட்க மாட்டேக்காள் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டார். நான் சோஃபாவில் படுத்து தூங்கினேன். இரவில் மோகினி என் அருகிலேயே உட்கார்ந்து விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். நான் அவளிடம், அழுவதை நிறுத்து, அண்ணி வந்துவிட்டால் பிரச்சனை செய்வார் என்றேன். மோகினி சொன்னாள், இவள் நம் திருமணத்திற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாள் என்று தோன்றுகிறது. நான் உன் அண்ணனிடம் பேசட்டுமா அல்லது அம்மா அப்பாவிடம் என்று கேட்டாள். அதற்கு நான், மோகினி, உன் அக்கா அவள் சம்மதிக்காத வரைக்கும் வீட்டில் உள்ளவர்களும் சம்மதிக்க மாட்டார்கள் என்றேன். அதற்கு மோகினி சொன்னாள், இப்போது ஒரே வழிதான் இருக்கிறது. நாம் திருமணம் செய்து கொள்வதற்காக நாம் இந்த வீட்டை விட்டு ஓடி போய்விடுவோம் என்றாள். நான், இல்லை, நான் திருமணம் செய்தால் எல்லார் சம்மதத்துடன் தான் செய்வேன், இல்லை என்றால் செய்ய மாட்டேன் என்று சொன்னேன். நீ போய் உன் அறையில் தூங்கு என்றேன். சிறிது நேரத்தில் நானும் சோஃபாவில் படுத்துக்கொண்டே தூங்கிவிட்டேன். காலையில் எழுந்ததும் நான் அண்ணியுடன் பேச விரும்பினேன். பிறகு நான் அண்ணிக்கு என் மீது என்னதான் பிரச்சனை என்று யோசிக்க ஆரம்பித்தேன். நான் அண்ணியிடம், நீங்கள் மோகினியை ஏன் அடித்தீர்கள் என்றேன். அண்ணி எதுவும் சொல்லவில்லை.
நான், நீங்கள் முன்பு இப்படி இல்லையே, எவ்வளவு அன்பாக இருந்தீர்கள். முதியோர் இல்லம், அனாதை ஆசிரமம் சென்று சேவை செய்கிறீர்கள். ஆனால் உங்கள் சொந்த வீட்டில் உங்கள் குழந்தைகளை அடிக்கிறீர்கள். எங்கள் மீது உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நான் உங்களை எவ்வளவு மதிக்கிறேன். அண்ணன் உங்கள் மீது எவ்வளவு அன்பாக இருக்கிறார். நீங்கள் இருவரும் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். எங்கள் குடும்பம் முழுவதும் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்படி என்ன தவறு நடந்தது? நீங்கள் ஏன் எங்கள் திருமணத்திற்கு நேரடியாக மறுத்துவிட்டீர்கள்? என்னிடம் ஏதேனும் குறை இருக்கிறதா? நான் சம்பாதிக்கவில்லையா? குடிகாரனா? சூதாடுகிறேனா? சொல்லுங்கள், ஏதேனும் தவறு செய்கிறேனா என்று கேட்டேன். அண்ணி, இது மட்டும் இருந்தால் போதாது. வாழ்க்கையில் கணவரின் அன்பு மிக அவசியம். அது எனக்கு இந்த குடும்பத்தில் கிடைக்கவில்லை. அதனால் என் தங்கையை இந்த குடும்பத்திற்குள் எப்படி அழைத்து வருவேன்? அவளது வாழ்க்கையை வீணாக்கவா என்றார். நான், என்ன சொல்கிறீர்கள்? அண்ணன் உங்கள் மீது எவ்வளவு அன்பாக இருக்கிறார், உங்கள் எல்லா விஷயங்களையும் கேட்கிறார் என்றேன். அண்ணி சொன்னார், ஒரு பெண்ணுக்கு இது மட்டும் போதாது. நான், அதாவது நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் அண்ணி? இதை நீ உன் அண்ணனிடம் கேட்டுக்கொள்வது நல்லது என்றார். நான் அவரிடம் கேட்பேன், ஆனால் முதலில் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் ஏன் என்னிடம் சொல்லவில்லை? அண்ணி சொன்னார், நான் உன்னிடம் எப்படி சொல்வது என்றார். நான், ஆமாம், அதனால்தான் நாம் குடும்பம் என்று அழைக்கப்படுகிறோம். நீங்கள் யாரிடமும் சொல்லாவிட்டால் தீர்வு எப்படி கிடைக்கும்? நான், அப்படியானால் இதற்கும் என் திருமணத்திற்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் எங்கள் திருமணம் நடக்காமல் தடுக்க ஏன் விரும்புகிறீர்கள் என்றேன். அண்ணி சொன்னார், ஏனென்றால் நான் மகிழ்ச்சியாக இல்லாத வீட்டில் என் தங்கை எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்றார். நான், அதாவது நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்றால், நீங்கள் அண்ணனுடன் மகிழ்ச்சியாக இல்லை, அதனால் மோகினியும் என்னுடன் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாள், அப்படித்தானே என்றேன். அண்ணி, ஆமாம், கிட்டத்தட்ட அப்படிதான், புரிந்து கொள்ளுங்கள் என்றார். நான் கோபமாக வெளியே வந்தேன். மோகினி எங்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தாள். இரவில் நான் மோகினியிடம் பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது மோகினி, அவள் நம் திருமணம் நடக்க விடமாட்டாள், அதனால் தான் இப்படி சம்பந்தமில்லாத சாக்குகளை சொல்கிறாள். நான், நீ சொல்வது சரிதான் மோகினி, என் அண்ணனை எனக்கு தெரியும், அவரிடம் எந்த குறையும் இருக்க முடியாது. நாங்கள் இருவரும் எவ்வளவு நல்ல நண்பர்கள், எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வோம். ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அவர் என்னிடம் கண்டிப்பாக சொல்லியிருப்பார் என்றேன். என் மனதில் ஒரு யோசனை வந்தது. அடுத்த நாள் நான் அண்ணியுடன் நேரடியாக பேசினேன். உங்களுக்கு என் அண்ணன் மீது சந்தேகம் இருந்தால் நான் அண்ணனிடம் பேசுகிறேன் என்றேன். அண்ணி சொன்னார், என்னிடம் இப்படி பேசுவதற்கு உனக்கு வெக்கமாக இல்லையா என்றார். நான், உங்கள் கணவர் மீது பழி போடும்போது உங்களுக்கு வெக்கம் வரவில்லை என்றால் எனக்கு ஏன் வரும் என்றேன். அண்ணி, நான் எந்த பழியும் போடவில்லை, எது உண்மையோ அதை தான் சொன்னேன் என்றார். நான், எனக்கு என் அண்ணனை பற்றி தெரியாது, நீங்கள் எங்கள் திருமணம் நடக்கவிட விரும்பவில்லை, அதனால்தான் சம்பந்தமில்லாத சாக்குகளை சொல்கிறீர்கள். நான், நீங்கள் முழு விஷயத்தையும் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை என்றேன். அண்ணி, தெரியவில்லை, ஆனால் உன் அண்ணன் என்னுடன் பேச நேரம் கொடுப்பதில்லை என்றார். நான் சொன்னேன், அப்படியானால் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் எந்த பொறுப்பையும் உணரவில்லையா என்று கேட்டேன். அண்ணி அமைதியாக இருந்தார். நான், எனக்கு தோன்றுகிறது தவறு உங்களிடம்தான் இருக்கிறது, அண்ணனிடம் இல்லை. என்னிடத்தில் என்ன தவறு இருக்கும்? நான் அண்ணனிடம் பேசுகிறேன், அவர் எதுவும் சொல்ல மாட்டார். அவர் என் மீது மிகவும் பாசமாக இருக்கிறார். நீங்கள் சொன்னால் இப்போதே அவரிடம் உங்களுடைய முன்னிலையில் கேட்டு விடுகிறேன் என்றேன். அண்ணி, அப்படி மட்டும் செய்து விடாதீர்கள், இல்லையெனில் நான் ஒருபோதும் அவரை நிமிர்ந்து பார்க்க முடியாது என்றார். நான், அடடா, நீங்கள் இன்னும் அவரை புரிந்து கொள்ளவில்லை போலிருக்கிறது. அண்ணி, நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், நான் அண்ணனிடம் பேசுகிறேன் என்றேன். அண்ணி சொன்னார், வேண்டாம், அவர் என் மீது மரியாதையாக இருக்கிறார் என்றார். அப்போது நான் அவரிடம், முதலில் நீங்கள் வெட்கப்படுவதை நிறுத்துங்கள், உங்கள் கணவரோடு அன்பாக பேசுங்கள் என்று சொன்னேன். நான் அண்ணனுக்கு போன் செய்து, வணக்கம் அண்ணா, இப்போது வேலை இல்லையா, அவசரமாக பேச வேண்டும் என்று கேட்டேன். ஆமாம், சும்மாதான் இருக்கிறேன், சொல். நான் அண்ணி சொன்னார்கள் அவர் உங்களுடன் சந்தோஷமாக வாழவில்லை என்று என்றேன். அண்ணன், என்ன சொல்கிறாய், என்ன நடந்தது என்று கேட்டார். அண்ணன் சொன்னார், ஆனால் இதையெல்லாம் நீ ஏன் கேட்கிறாய், அவள் ஏதாவது சொன்னாளா என்றார். நான் நடந்ததையெல்லாம் என் அண்ணன் அவரிடம் முழுமையாக சொன்னேன். அண்ணன் அண்ணியை சமாதானப்படுத்தினார். அதற்கு பிறகு எங்களுக்கும் திருமணம் நடந்தது. இப்போது நாங்கள் நால்வரும் ஒன்றாக வசிக்கிறோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நண்பர்களே, திருமணத்திற்கு பிறகு உங்கள் கணவன் மனைவியோடு பேச வெட்கப்படுவதை நிறுத்திவிட்டு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு அன்பாக பேசுங்கள். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்கிறது இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.